காணாமற்போனோரை இலங்கையில் தேட முடியாது எனவும் படகில் கள்ளத்தனமாக வெளிநாடு சென்றிருக்கலாம் என போலீசார் தெரிவிப்பதாகவும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்தார்.
පසුගිය යුද වකවානුවේදී
யுத்தகால பகுதியில் தமது பிள்ளைகளை, கணவரை, உறவினர்களை இழந்தவர்கள் வவுனியாவில் உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை முன்னெடுத்து வருகின்றனர். தமது கணவருக்கு, பிள்ளைகளுக்கு, உறவினர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பது தொடர்பில் அறிந்து கொள்வதற்கு அவர்களுக்கு உரிமையுள்ளது. தற்போது குறிப்பிட்ட அளவு காலம் இந்த பிரச்சினைக்கு உரிய பதிலை வழங்க எமக்கு முடியாது போயுள்ளது. பிரதமர் யாழ்ப்பாணம் சென்றிருந்த சந்தர்ப்பத்தில் காணாமற் போனோர் தொடர்பில் அவர் தெரிவித்த கருத்தொன்று பாரிய சர்ச்சை ஏற்படுத்தியிருந்தது. அவ்வாறான கருத்தொன்றை நீங்கள் எவ்வாறு கூற முடியும் என சர்ச்சை ஏற்பட்டிருந்தது. அதனால் இவர்களுக்கு நியாயமான பதில் ஒன்றை நாம் வழங்க வேண்டும். இந்த பதிலை வழங்குவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக அவர்கள் பாரிய போராட்டங்களை முன்னெடுக்கும் நிலைக்கு மன அழுத்தத்துக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கம் எடுக்க உள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
අපිට වෙලා තියෙන පොලිසිය ඇහුවාම සාමාන්‍යයෙන් කිව්වේ
இந்த நபர்கள் தொடர்பான எவ்வித தகவலையும் இலங்கைக்குள் தேட முடியாது என போலீசார் கூறுகின்றனர். தற்போது உள்ளவர்கள் தொடர்பான தகவல்களை வழங்குவதாக அவர்கள் கூறினார்கள். ஏனையவர்கள் தொடர்பான எவ்வித தகவல்களும் இலங்கையில் இல்லை. வெளிநாடு சென்றவர்கள் என சட்ட ரீதியான தகவல்களும் இல்லை. படகில் கள்ளத்தனமாக சென்றார்களா என்பதும் இங்குள்ள விடயம். போலீசார் அறிந்த விடயங்களை அறிவிக்க முடியும் என கூறினார்கள். சிலர் அவர்கள் சென்றிருக்கலாம் என எண்ணுகின்றனர். சிலர் உயிருடன் இல்லை என சந்தேகிக்கப்படுகிறது. சாட்சியங்கள் இல்லாதவர்களுக்கு எவ்வாறு இழப்பீடு வழங்குவது தொடர்பிலும் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் அரசாங்கம் அவதானிக்க வேண்டும். இங்கு கொள்கை ரீதியான தீர்மானம் ஒன்றை நாம் எடுக்க வேண்டும். இவர்கள் இலங்கையில் இல்லை எனவும் சட்ட ரீதியாக வெளிநாடு செல்லவில்லை எனவும் நமக்கு கூற முடியும். இதனை போலீசார் கூறுகின்றனர். காணாமற் போனோர் என கருதினால் அடுத்த நடவடிக்கை தொடர்பில் அனைவரும் கலந்துரையாடி இவ்வாறான நிலைமையின் போது முன்னெடுக்க வேண்டிய செயற்பாடுகள் குறித்து தீர்மானம் எடுக்க வேண்டும்.
ඒ පනත මේ පාර්ලිමේන්තුවේ සම්මත කරලා තිබෙනවා.
அதற்கான சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. காணாமற் போனவர்கள் தொடர்பான அலுவலகத்தை அமைப்பதற்கான சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்ட சந்தர்ப்பத்தில் பாராளுமன்றத்தில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக முக்கிய திருத்தங்கள் சிலவற்றை உள்ளடக்க முடியாமல் போனது. அந்த திருத்தங்களை விரைவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதாக நீங்கள் தொடர்ந்து தெரிவித்து வந்தீர்கள்.
මේ ඉරිදා විතරයි
வெளிநாடு சென்று கடந்த ஞாயிற்றுக்கிழமையே நான் நாட்டிற்கு வந்தேன். இந்த திருத்தங்கள் தொடர்பில் உங்களுடன் நான் பேசுகிறேன்.
ඒ සංශෝධන ටික.